அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் மூலமாக வெளியாகக்கூடிய கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வரக்கூடிய பல்வேறு அறிவிப்புகளை நம்ம ப்ராப்பராக வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லா மேட்டரும் போய் சேர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அது யாருக்கு தெரியலையோ உங்க பார்த்துக்குங்க. இல்லை யாருக்கு தெரியலையோ ஏற்கனவே பார்த்துருந்தா அதை அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அவ்வளோதான். இதுதான் நம்மளுடைய வந்து ஒரு வேண்டுகோள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய TNEBயில் வந்து AE post வந்து போட போகிறாங்க அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் ப்ரீவியஸாக. AE அதாவது நம்ம AE போஸ்ட்டும் ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டும் TNPSC மூலமாக ஃபில்லப் பண்ணுறதுக்கு EB வந்து அப்ரூவல் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா TNEBயே வந்து போஸ்டிங் வச்சு போடாமல் EBயில் உள்ள வேக்கண்ட் எல்லாம் நம்மளுடைய TNPSCயில் கொடுத்து போட போகிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. எப்படி நம்மளுடைய TNMEWSல வந்து அவங்களே எக்ஸாம் வச்சு போட்டாங்களோ அது மாதிரி போடாமல் TNPSC மூலமாக ஃபில்லப் பண்ணுறதுக்கு EB வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு நம்ம வீடியோ போட்டு ஒரு 2 வாரம் இருக்கும் வச்சுக்கோங்களேன். இப்போ நேற்று வெளியான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, வடசென்னை உள்ள இந்த மின் பகிர்மான சர்க்கிள் இருக்கு இல்லைங்களா, அங்கே உள்முகத் தேர்வு மூலமாக 42 AE போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணிட்டோம் அப்படின்ட்டாங்க. அது என்னடா உள்முகத் தேர்வு அப்படின்னா, அந்த EBயில் ஒர்க் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்களுக்குள்ளேயே வச்சு AE posting போடுறது. இதை பார்த்தீங்க அப்படின்னா, இதை நான் சொல்கிறேன் பாருங்கள் டீட்டெயில்டாக. அது வந்து ஓப்பனாக வெளியானது தான், பப்ளிக்கில் நியூஸ் பேப்பரில் வெளியான ஆர்டிக்கல் தான் இது. தமிழ்நாடு மின் வாரியத்தில் மின்னியல் உதவி பொறியாளர், அதாவது AEEE, அவங்கள உள்முக தேர்வு மூலமாக நியமிக்க உள்ளதாக கடந்த சில மாதங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. நமக்கு தெரியல, ஓகேங்களா. இதையடுத்து பல்வேறு மின் பகிர்மான வட்டங்களில் பணியாற்றும் JE, ஓகேங்களா, இளநிலை பொறியாளர் JE, தொழில்நுட்ப உதவியாளர் TA, technical assistant, அப்புறம் கணக்கீட்டு ஆய்வாளர், கணக்கீட்டு பணியாளர், வணிக ஆய்வாளர், கள உதவியாளர் பணிகளில் இருந்ததிலிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அதனை ஆய்வு செய்து அதில் யாரெல்லாம் குவாலிஃபையாக இருக்காங்களோ அவங்கள வந்து தேர்வு செய்யும் பணி நடைபெற்றது. இவர்களுக்கு எழுத்து தேர்வும் நேர்முகத் தேர்வும் நடத்தப்பட்டு அதில் யார் பாஸ் ஆகிறாங்களோ அவங்களுக்கு போஸ்டிங் போடப்பட்டாச்சு. இதில் தற்பொழுது வடசென்னை மின் பகிர்மான வட்டத்திற்கு 42 AEEE முடித்தவங்கள ஏஇ ட்ரிபிள் இ போஸ்ட்டுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு ஊதியமாக ரூபாய் 39,800 முதல் 1,26,500 வரை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஏஇ பணிக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் பணியில் சேரும் முன்பு தங்களுடைய அசல் கல்வி சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். முந்தைய பணியிலிருந்து விடுவித்து கொண்ட 15 நாட்களுக்குள் புதிய பணி சேர வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நமக்கு இதில் ஒன்றும் என்ன சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா, ஏஇ ட்ரிபிள் இக்கு சம் குவாலிஃபிகேஷன் இருக்குது, அவங்க பிஇ முடிச்சிருக்கணும் அப்படின்னு. இப்போ இங்கே வந்து உள்முகத் தேர்வு மூலமாக ஃபில்லப் பண்ணுறாங்க, அது தப்பு இல்லை, பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஜேஇ, டிஏ இவங்கெல்லாம் கூட ஓகே, நம்மளுடைய டிப்ளமோ சிவிலாவோ பிஇ சிவிலாவோ இருப்பாங்க. அவங்க வந்து ப்ரமோஷனில் கூட ஏஇயா வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிக்கலாம். ஆனால் கணக்கீட்டு ஆய்வாளர், கணக்கீட்டு பணியாளர், வணிக ஆய்வாளர், கள உதவியாளர் இவங்கள்ட்டிருந்து விண்ணப்பங்களை பெறப்பட்டு அதனை ஆய்வு செய்து அதில் யாரோ குவாலிஃபையோ அவங்கள எப்படி தேர்வு பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. ஒருவேளை அது ரூல்ஸ் இருக்கலாம், நமக்கு தெரியல. ஸோ இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்முடையது என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஜேஇயா உள்ளவங்க ப்ரமோஷனில் ஏஇ கண்டிப்பாக ஆயிடுவாங்க. டிஏ உள்ளவங்க கூட ப்ரமோஷனில் கூட வரலாம் வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நானாக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இது வந்து நல்லது தான். வெளியே இருந்து போகிறத விட உள்ளேருந்து போட்டாலும் போஸ்டிங் வரதான் போகுது. இப்போ ஜேஇயில் உள்ளவங்க ஏஇ ஆகிட்டா ஜேஇ வேக்கண்ட்டாக இருக்கும். ஜேஇ வேக்கண்ட்டாக டிஎன்பிஎஸ்சி மூலமாகவோ இபியோ ஃபில்லப் பண்ணலாம், தப்பு இல்லை, ஓகேங்களா? இப்போ நமக்கு என்ன அப்படின்னா, இப்போ போட போகிறது ஏஇ ட்ரிபிள் இ போஸ்டிங், ஓகேங்களா? AE triple E posting. அப்போ ஜேஇயில் ட்ரிபிள் இ முடித்தவங்களோ, அப்போ ஜேஇயில் ட்ரிபிள் இயா சொல்ல முடியாது, டிஏ வந்து ட்ரிபிள் இ சொல்ல முடியாது. கணக்கீட்டு ஆய்வாளரோ, கணக்கீட்டு பணியாளரோ, வணிக ஆய்வாளரோ, கள உதவியாளரோ இவங்க எல்லாமே ட்ரிபிள் இ படிச்சிருப்பாங்களா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ ப்ரமோஷன் பதவி கல்வி தேவையில்லை தான். அவங்க அனுபவத்தில் வந்து இப்போ ஜேஇயா ஜாயின் பண்ணுறவர் டிப்ளமோ இருப்பார், அது ப்ரமோஷனில் ஏஇ ஆவார், இஇ ஆவார், எஸ்இ ஆவார், ஓகேங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த உள்முக தேர்வுங்கிறது நமக்கு வந்து இப்போ வந்து எப்படி அது பண்ணுறாங்க, அது என்ன ப்ரொசீஜர்? அவ வந்து ஏஇ ட்ரிபிள் இங்கும் போது ஜேஇயில் ட்ரிபிள் இ முடிச்ச டிப்ளமோ, ட்ரிபிள் இ முடிச்ச பிஇ அவங்களேருந்து செலக்ட் பண்ணுறாங்களா, இல்லை ஜாயின் பண்ண இப்போ இந்த கணக்கீட்டு ஆய்வாளரோ, கணக்கீட்டு பணியாளரோ, வணிக ஆய்வாளரோ இவங்களாம் என்ன குவாலிஃபைகளில் உள்ள எக்ஸாம் எழுதி உள்ளே வந்தாங்க, அந்த குவாலிஃபிகேஷனுக்கும் இப்போ போகக்கூடிய இந்த ஏஇ ட்ரிபிள் இ போஸ்ட்டுக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நமக்கு ஒரு பெரிய ஒரு குழப்பமாக இருக்குது. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு தெரியல. நம்ம இப்போ தான் அந்த மாதிரி கேள்விப்படுறோம். நானாக கேள்விப்படுறேன்னா, உள்முகத்தில் எப்படி வைப்பாங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு போஸ்ட்டுக்கு என்ன குவாலிஃபிகேஷனோ அதில் உள்ளவங்க செலக்ட் பண்ணி போடலாம். இப்போ ஒருவேளை இந்த கணக்கீட்டு ஆய்வாளருக்கு பிஇ முடிச்ச பிஇ ட்ரிபிள் இயோ மற்ற முடிச்சிருந்தா அப்ளை பண்ணி அவங்க தகுதி பிஇ ட்ரிபிள் இயாக இருந்து இந்த எக்ஸாம் பாஸ் ஆகி வணிக ஆய்வாளராகவோ கள உதவியாளராகவோ பணிபுரிஞ்சாங்கன்னா அவங்க செலக்ட் பண்ணி போடுவாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இது வந்து நம்ம புதுசாக இருக்குது. உள்முக தேர்வு மூலமாக 42 ஏஇ போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணுறாங்க, சந்தோஷம்தான். ஆனால் ஏஇ ட்ரிபிள் இக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது. பிஇ முடிச்சிருக்கணும், பிஇயில் ட்ரிபிள் இ முடிச்சிருக்கணும், அல்லது ஜேஇயாவோ டிஏவாவோ இவ்வளோ வருஷம் பணிபுரிஞ்சிருக்கணும், அவங்க ப்ரமோஷனில் வருவாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு, இதான் நமக்கு தெரியும். ஆனால் இங்கே வந்து இதை தவிர்த்து அந்த இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் சம்பந்தம் இல்லாத கள உதவியாளர், வணிக ஆய்வாளர், கணக்கீட்டு பணியாளர், கணக்கீட்டு ஆய்வாளர், தொழில்நுட்ப பணியாளர்னு சொல்லி இவங்களை இன்டர்ன்லாம் விண்ணப்பங்களை எப்படி பெறப்படுறாங்க, அது எப்படி ஆய்வு செய்கிறாங்க அப்படின்னு நமக்கு ஒரு இதாக இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து நம்ம எப்படி பண்ணாங்க அப்படின்னு நம்ம கேட்கணும். அது என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு நம்ம இது பண்ணணும். ஆனால் அந்த மாதிரி 42 ஏஇ போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம். வட சென்னையில் வந்து நம்மளுடைய TNEB சர்க்கிளில் 42 ஏஇ போஸ்ட்டை போட்டிருக்காங்க. அந்த 42 ஏஇ போஸ்ட்டு வேக்கண்ட்டாக இருந்த போஸ்ட்டை எக்ஸாம் வச்சு ஃபில்லப் பண்ணாமல் உள்முகத் தேர்வு மூலமாக வச்சு அவங்க ஃபில்லப் பண்ணுறாங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறோம். ஸோ ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு தெரிந்த விளக்கங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் வந்து இல்லை சார் இந்த பண்ணுவாங்க, இந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குது அப்படின்னாலும் போடுங்க, நமக்கு ஒன்றும் இது இல்லை. ஏன்னா அவங்க வந்து பப்ளிக்காக பண்ணுறதுனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரூல்ஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஏஇ போஸ்ட் போட்டிருக்காங்கிறத உங்களுக்கு நாம் வந்து கன்வே பண்ணுறது தான் அந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அதை கன்வே பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது ஒரு டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க. Thank you.